Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். ரைட், டே ஒன்று முடிஞ்சு போச்சு. ஆப்ஷன் தெரியும் உங்களுக்கு. நேற்று லைவ் கூட வந்த அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ரெண்டு வீடியோ ஆல்ரெடி போட்டோம், கான்வே, ராகுல் திரிபாதி அண்ட் rishabpant பற்றிலாம். ரைட், இப்போ நேற்று ஃபர்ஸ்ட் டே எண்டில் CSK எப்படி how they did their auction shopping அப்படி பார்த்துருவோம் கடை கடன்னு. ரைட், ரீட்டைன் தான் உங்களுக்கு தெரியும். ருத்ராஜ், டூபே, ஜடேஜா, msdhoni, Pathirana already 5. இப்போ நேற்று 7 பேர் எடுத்துட்டாங்க, 12 பேர் ஆயிடுச்சு. பர்ஸு வந்து இப்போ 15 கோடி 60 லட்சம் இருக்குது கையில். அண்ட் ஸ்லாட் ரிமைனிங் 13. ஏன் 13ன்னா மேக்ஸிமம் நீங்கள் 25 வச்சுக்கலாம். இப்போ 12 பேர் இருக்குது, மேக்ஸிமம் 25, மினிமம் 18 20 நினைக்கிறேன், I'm not sure. But maximum 25க்கெல்லாம் போக மாட்டாங்க, 20 21 வரைக்கும் தான் போவாங்க. இந்த ஸ்லாட் ரிமைனிங் 13 ஓவர்சீஸ் ஸ்லாட் மொத்தம் 8 எடுக்கலாம். நம்ம 4 தான் எடுத்திருக்கோம், இன்னொரு 4 கூட எடுக்கலாம் CSK. Right, very good buy, very good shopping தான் நான் சொல்லுவேன் நான். Because நிறையா ஆழ்ந்து யோசித்து they've decided, they've taken few players. And அதை நான் வந்து ஒரு மாதம் முன்னாடியே என்னோடய ப்ரிவியூலே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக R அஸ்வின் CSKக்கு வருவார், வரணும். ஏன்னா ஹோம் கமிங், ஹோம் கிரவுண்டு, இங்கேயே பிறந்து வளர்ந்தவர், இன்ச் பை இன்ச் அவருக்கு தெரியும். நானாக செதுக்கினதுரா அஜித் சொல்வார்ல, அந்த மாதிரி அந்த கிரவுண்டு. அண்ட் நான் அவரை மீட் பண்ணும்போது கூட நிறைய வாட்டி பேசியிருக்கேன். Ashwin, very very happy news that Ashwin is back to Chennai. ஏன்னா அந்த ஃப்ளேவர் இருக்கணும். இன்னும் msdhoni எத்தனை நாள் விளையாட போகிறாரு இன்னும், மேபி இந்த season, I don't know next season. But Ashwin மாதிரி, Vijay Sankar மாதிரி ஆள்னா அது பிரிங் ஃப்ளேவர். ஏற்கனவே நம்ம நாராயண ஜெகதீஷன் இவங்களாம் வச்சிருந்தோம், சரியாக யூட்டிலைஸ் பண்ணல, Hari Nishanth and all. But now the time has come. And specially இவங்க ஆப்ஷனில் ஆஸ் எக்ஸ்பெக்டட் ஸ்பின் ட்ரையோ, ஆமாம் என்ன ட்ரையோ அப்படிங்க, ஜடேஜா, அஸ்வின், நூர் அகமது. இந்த நூர் அகமதுலாம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல அவரை பற்றி. அவர் ஆப்கானிஸ்தான் பிளேயர், சைனாமேன், குல்தீப் யாதவ் மாதிரி போடுவார் அவர். ராஷித் கானோட கேப்டன்சியில் நிறைய கற்றுக்கிட்டு அவர் ஆப்கானிஸ்தான் விளையாடும்போது நபியோட ஜாஸ்தி விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சார் அவர் நூர் அகமது. ஆமாம், முஜிபுர் ரஹ்மான் அவங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா, அவங்களாம் வெரி குட். அவங்ககிட்ட இருந்த ட்ரையோ வந்து நபி, முஜிபுர் ரஹ்மான், ராஷித் கான். இப்போ அதில் நூர் அகமது சேர்த்துக்கிட்டாங்க அவங்க. அந்த மாதிரி வெரி குட் பவுலர். அதுவும் Chennai pitch it will help. அந்த சைனா மேனும் போது லெஃப்ட் ஆர்ம் நீங்கள் வந்து ஓவர் the wicket போடும்போது கண்டிப்பாக பேட்ஸ்மேன் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. எந்த பக்கம் திரும்புது பால், எங்கேருந்து வருது ball, ball reading from the hand, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஸோ அதனால இந்த 3 ட்ரையோ எக்ஸலண்ட். அஃப்கோர்ஸ் இன்னும் நிறைய பேர் வேறு எடுக்க வேண்டியிருக்கும். ரைட், அதனால நேற்று டேவின் கான்வே 6 கோடி 25 லட்சத்துக்கு எடுத்தாங்க. ராகுல் திரிபாதியை 3 கோடி 40 லட்சம், Rachin ரவீந்திராவை 4 crores, Ravi Ashwin 9 கோடி 75 லட்சம், Khaleel Ahmed 4 crore and 80 lakhs, Noor Ahmad 10 கோடி அண்ட் Vijay Sankar 1.2. இதனால தான் நூர் அஹமத் 10 கோடி சொன்னேன். ஏன்னா winner bowlers win you tournament. அது பாருங்க, யுஸ்வேந்திர சஹால் நேற்று 18 கோடி கொடுத்து பஞ்சாப் எடுத்துருக்காங்க. இத்தனை நாள் அஸ்வின் ஆகட்டும், நம்ம சஹால் ஆகட்டும், ராஜஸ்தான் ராயலில் தான் இருந்தாங்க. ஒன்றும் அவங்க ஓஹோன்னு ஜொலிச்ச மாதிரி தெரில. பட் அகைன் அவங்களுக்கு தெரியுது பாருங்க எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு. ரிக்கி பாண்டிங் வந்தார் பஞ்சாப் வந்து, தூக்கு சஹாலை, you need leg spinner. ஏன்னா அவெல்லாம் ஷேன்வான் கூட விளையாண்டவர். Leg spinner might be expensive, their wicket taker. அதனால சஹால் இப்போ பஞ்சாப் போயிட்டாரு. அதே மாதிரி அதுக்கு தான் சொல்கிறாங்க, ஸ்பின் ஸ்பெஷலி 7 மேட்ச் சென்னையில் நடக்க போகுது. Jadeja, Ashwin, Noor Ahmad will be very very handy.
அண்ட் அதனால தான் உங்களுக்கு நூர் அகமதுக்கு 10 கோடி வரைக்கும் பிட்டிங் போச்சு. நீ நானான்னு இழுத்துட்டு இருந்தாங்க. பேஸ் அட்டாக் வரும். பத்திரானா ரிட்டைன் பண்ணோம். இப்போ கலீல் அஹமத் அவர் எடுத்திருக்காங்க. பத்திரானா right arm fast bowler, Khaleel Ahmed left arm fast bowler உங்களுக்கு தெரியும். ஸ்டார்டிங்கில் கூட ஹர்ஷதீப் சிங் ஆக்ஷன் ட்ரை பண்ணாங்க. ஒரு சட்டன் அமௌண்ட்டுக்கு போயிட்டு வித்ட்ரா பண்ணிட்டாங்க, பண்ணல. Khaleel Ahmed is left arm fast bowler and left arm already எல்லா டீமுமே வல்னரபிள் தான். பால் எங்கேருந்து வருது தெரியாது. அதே தான் round the wicket, round arm action, wide of the crease, bring the ball in, you don't know what it will do. Anyway, நல்ல பை தான் கலீல் அகமது. பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி கான்வே, ருத்ராஜ், சிவம் டூபே, ராகுல் திரிபாதி, Rachin ரவீந்திரன் அண்ட் Vijay Sankar. விஜய் சங்கருக்கு இது ஹோம் கிரவுண்டு, இங்கே பிறந்து வளர்ந்தவர். அவரும் வெரி குட் பிளேயர். இன்ஃபேக்ட் இப்போ நேற்று கூட சையது முஸ்தாக் அலி டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தமிழ்நாடு பெட் திரிபுரா. அது யாரும் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? அந்த ரிவ்யூவில் எடுத்துன்னு வருவேன் நான். 77 அடிச்சிருக்காரு இந்திரஜித், ஷாருக் கான் தான் கேப்டன்லாம். சரி, அதுக்கப்புறம் வருவோம். விக்கெட் கீப்பர் இது வரைக்கும் msdhoni தான். பட் பேக்கப் விக்கெட் கீப்பருக்கு போவாங்க கண்டிப்பாக. சம் யங்ஸ்டர்ஸ் போவாங்க. யூடின் ஃபாஸ்ட் பவுலர்ஸ், ஸ்பின்னர் எடுக்கிறீங்களா இல்லை கண்டிப்பாக ஒரு 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தேவைப்படும். ஏன்னா fast bowler down the line எங்கே வேணால் பிரேக் டவுன் ஆகிடுவாங்க. இந்த ரெண்டு பேரும் எப்பா செட்டுன்னு சொல்ல முடியாது. ஃபாஸ்ட் பவுலர் கபடியில் எப்படி டப்பு டப்புன்னு உழுவுறாங்க ரைடர்ஸு, டிஃபெண்டர்ஸ், அந்த மாதிரி இங்கேயும் இன்ஜுரி ஆகிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால சர்ப்ளஸாக தான் எடுப்பாங்க. ரொம்ப போலர்ஸ்க்கு நிறைய போவாங்க. ஆஸ் it is நீங்கள் பார்த்தீங்கன்னா டேரல் மிச்சல் இதெல்லாம் ஏற்கனவே இருந்தவங்க இங்கே, மொயின் அலி. ஸோ அதெல்லாம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அப்புறம் நிறைய பேர் ஜிம்மி ஆண்டர்சன் வந்தால் சரியாயிடும் சார் நான் அப்படின்னாங்க. நான் ஜிம்மி ஆண்டர்சனை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேங்க. See, Jimmy Anderson is very good in test match. Our one day white பாலுக்கு சரியில்லைன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் நவுத்திட்டாங்க இங்கிலாந்து. எந்த டொமஸ்டிக் விளையாடுறதுல, எந்த ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட் விளையாடுறதுல அவர் he will concentrate only on test match. Test மேட்ச்சில் மட்டும்தான் அவரால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். அதுவும் பிச் should help. Our right arm fast bowler, ஒரே இடத்துல பிச் பண்ணி கண்ணை மூடி அதே இடத்துல பிச் பண்ணுவார். 4 ஸ்லிப்பு கலி பாயிண்ட் கொடுத்துட்டு ஷார்ட் லெக் வச்சிங்கன்னா will get you wicket with red ball. Red ball 80 over வரைக்கும் தாங்கும் அந்த ரெட் பால். அந்த seaming position, over cast condition. நீங்கள் கூட பாருங்களேன், ஆண்டர்சன் ரெக்கார்ட் எடுத்து சப்கான்டினென்ட்ல ஒரு விக்கெட் இருக்காது. எல்லாமே உங்கள் ஆஷஸில் தான் நிறைய விக்கெட்ஸ் இருக்கும் அவருக்கு. ஸோ நியூசிலாண்டு, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்தில் எடுக்கும்போது அதனால் யாராவது எடுப்பாங்க, அது இல்லைன்னா பேர் கொடுத்துருக்க மாட்டார். பட் அவர் வந்து வண்டர் ஆண்டர்சன் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இது ஆல்ரெடி 40+ ஆயிடுச்சு. ஃபாஸ்ட் பவுலர் வேறு, போலிங் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இப்போ நான் பேட்டிங் இப்போ சொன்னேன் இல்லையா, டெஸ்ட் மேட்ச் ரெட் பால் நீங்கள் தேவைப்பட்ட 30 ஓவர் கூட ஒரு நாளைக்கு போடலாம். இங்கே 4 ஓவர் தான் நீங்கள் போட முடியும். அதில் ஃபீல்டு ரெஸ்ட்ரிக்ஷன் லைட்டாக வைடு பண்ணல, லெக் சைடில் போனால் வைடு, பவுன்சர் அலோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஃபீல்டு 10 மீட்டர் கம்மி ஆகிடும். ஸோ don't think that அந்த அளவுக்கு அவ்வளோ எஃபெக்டிவாக இருப்பாங்கன்னு. It's not at all possible. எடுத்துக்கலாம் பிக் நேமுக்காக, but it's not going to be very effective. எத்தனை ஒரு 4 ஓவரில் என்ன ஒரு 4 மேடின் போட்டுருவாரா? No. Due credit time is a very good red ball bowler. Test மேட்ச்லாம் super. எப்படி புஜாராலாம் ஒரு காலத்தில் டிராவிட்லாம் டெஸ்ட் மேட்ச்லாம் அவங்க கிங். அந்த மாதிரி யங் லெக்ஸோட game, you have to do lot of fielding, running. Long ஆன்லேருந்து third மேனுக்கு போகணும், மிட் விக்கெட்லேருந்து டீப் கவருக்கு போகணும், லாங் ஆஃப்லேருந்து மிட் ஆஃபுக்கு போகணும். You know it's not easy as you think cricket. Anyway, Tamil touch இருக்கணும்னா ரவி அஸ்வின், விஜய் சங்கர் இருக்காங்க. Nice to know that. I'm happy. Right, பார்ப்போம். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? இன்னும் எவ்வளோ 17 13 பேர் எடுக்கலாம். எத்தனை பேர் எடுக்கிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். இன்றைக்கி முடிஞ்சிடும் அது. வந்ததுக்கப்புறம் அதை பற்றி நானும் பேசுகிறேன். அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த டீமை பற்றி? இந்த 12 ஆஸ் it is set ஆயிருக்கு. இப்போ you need all backups now for all the players. அதான் கருத்து எதுவாக சொல்லுங்கள். புரிய பார்த்தா like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.